37 வருடங்கள் சிறந்த முறையில் பணிபுரிந்து ஏஎம் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட்டோட ஏஎம் ஆக இன்று பணி ஓய்வு, இன்று அல்ல இந்த மாத இறுதியில் பணி ஓய்வு பெற இருக்கும் திருமதி கலைசெல்வி மேடம் அவர்களை வாழ்த்தி வழி அனுப்ப வந்திருக்கும் துறை சார்ந்த நண்பர்களுக்கும் அரங்கத்தை அழகு செய்து கொண்டிருக்கின்ற துறைமுக அதிகாரிகளுக்கும் மேடம் அவர்களின் குடும்பத்தாருக்கும் அன்பான இனிய மாலை வணக்கங்கள். நான் எப்பவுமே சொல்ற மாதிரி இந்த பணி ஓய்வு என்பது வந்து அவர்கள் செய்த பணிக்காக மட்டுமே ஒழிய அவர்களுக்காக அல்ல. கீதா அவங்க சொன்ன மாதிரி அவங்க வந்து ரொம்ப அழகா எல்லா வித இன்னல்களையும் இடர்களையும் தாண்டி இன்றைக்கு மிக சிறப்பாக பணி ஓய்வு பெறும் கதாநாயகியாக நம் முன் அமர்ந்திருக்கிறார்கள் என்றால் அதற்காக நாம் இறைவனுக்கு நன்றி தான் சொல்ல வேண்டும். கீதா அவங்க பேசுற மாதிரி நான் சொல்லணும்னு நினச்சேன். நான் எதுவும் தயார் பண்ணல மேடம்காக. ஆனாலும் மேடம் வந்து அப்பாயின்மெண்ட் ஆண்டி இந்த அதாவது 18,000 எம்ப்ளாயிஸ் இருக்கும்போது 91ல் ஸ்போர்ட்ஸ் கோட்டா அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு அந்த போர்ட்ரேஜில் உள்ளே வரும்போது நான் பார்த்த முதல் மேடம் ஃப்ரெண்டு, அவங்கள வந்து நான் அக்கான்னு கூப்பிடுவேன். மீரா மேடமை அக்கான்னு கூப்பிடுவேன், கலைசெல்வி மேடம் அக்கான்னு கூப்பிடுவேன். அந்த அளவுக்கு வந்து அவங்கள எனக்கு தெரியும். அதற்கப்புறம் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில் வந்து பல சிறப்பான நிகழ்வுகள் எல்லாம் நடக்கும். மேரேஜ், குழந்தை பிறப்பு, அந்த மாதிரி. என்னோட வாழ்க்கையில் நடந்த என்னோட மேரேஜ், என்னுடைய குழந்தை, என்னோட மகனை நான் ஈன்றெடுக்கும்போது இந்த ஹாஸ்பிட்டலில் இருந்து தான் வந்து என்னை மேடம் வந்து ஐ மீன் நான் ஆஃபீஸ்க்கு வந்ததுக்கப்புறம் இங்கேருந்து தான் என்னை வந்து ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனாங்க. இப்போது என்னுடைய மகன் என்னுடைய 30 வருஷம் 29 வயசாகுது என் பையனுக்கு. இப்போது இந்த 29 வருட காலமும் வந்து மேடம்க்கு வந்து அடிக்கடி என் பையனை பார்க்கும்போது மேடம் ஞாபகம் வரும். இவனை வந்து ஈன்றெடுப்பதற்காக அவங்க வந்து எனக்கு அத்தனை உதவிகளை செஞ்சாங்க. அது என்னால் எனக்கு மறக்க முடியாது. வேற என்ன மேடம் பற்றி சொல்லணும்னா எல்லா டிப்ஸும் அவங்க கிட்டேருந்து நான் வாங்குவேன். நான் அதாவது ஒரு மேரேஜ் முடிஞ்சு ஒரு வீட்டுக்கு போகும்போது அந்த வீட்டை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணோம், அந்த வீட்டில் இருக்கிற பெரியவங்க கிட்ட வந்து எந்த மாதிரியான ஒரு நடந்துக்கணும் அப்படின்ற டிப்ஸ்லாம் வந்து மேடம் எனக்கு கொடுப்பாங்க. என்னை வந்து அவங்க வந்து ஒரு தங்கச்சி மாதிரி அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ்லாம் வந்து பார்ப்பாங்க. அவங்கள நான் அக்கான்னு முதல்ல கூப்பிட்டது தப்பே இல்லை. ஆனால் கொஞ்சம் காலத்துக்கு அப்புறம் வந்து ஆஃபீஸில் இருக்கிறவங்கள வந்து அக்கான்னு கூப்பிடக்கூடாதுன்னு தெரிஞ்சு கலை மேடம் அப்படின்னு கூப்பிடுவேன். கலை மேடம் வந்து எங்கள் ஹஸ்பண்ட்க்கு ரொம்ப நல்லா தெரியும். கலை மேடம்னா அவர் கேட்பார், எந்த கலை அப்படின்னு. ரெண்டு கலை நல்லா தெரியும், கலை மகள் மேடம் அண்ட் கலை செல்வி மேடம். சின்ன கலையா பெரிய கலையான்னுவார். அதனால் வந்து இந்த ரெண்டு கலைமகள் மேடமும் வந்து என்னுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு நல்ல வழிகாட்டியாக எனக்கு திகழ்ந்தார்கள். அப்படிப்பட்ட அந்த மேடம் அவர்கள் வந்து இன்றைக்கு பணி ஓய்வு பெற இருக்கிறார்கள். அவர்கள் வந்து சொல்லுவாங்க, ஓடுகின்ற விமானம் வந்து தன் ஓடு பாதை முடிந்தவிடம் தன் ஓட்டத்தை நிறுத்தி விடுவதில்லையாம். அதுக்கப்புறம் தான் வந்து அந்த விமானம் பறக்கவே ஆரம்பிக்குதாம். அந்த மாதிரி மேடம் வந்து இனி இது உங்கள் குழந்தைக்கு வந்து 9th படிக்கிறாங்கன்னு சொன்னாங்க.
9ஆம் வகுப்பு, 10, 11, 12 இனி வரும் காலங்களில் வந்து அந்த சைல்டு கேர் லீவ் வந்து இன்னைக்கு ஃபுல்லாகவே உங்களுக்கு சேங்ஷன்டு. நீங்கள் நல்லாவே வந்து வீட்டில் உங்கள் குழந்தையோட வருங்காலத்தில், ஆனால் வந்து எந்த ஒரு மனிதனையும் உயர்த்துவது எதுன்னு பார்த்தா கல்வி தான். எந்த நிலைமையில் இருந்தாலும் அவன் கற்ற கல்வி வந்து அவனை வந்து உயர்ந்த இடத்திற்கு கொண்டு செல்லும். வெள்ளத்தால் போகாது, வெந்த நிலையில் வேகாது, திருடர்களால் கவர்ந்து செல்ல இயலாது. இது என்னடான்னு கேட்டால் கல்வி. அந்த மாதிரி ஒரு நல்ல கல்வியை உங்கள் குழந்தைக்கு நீங்கள் கொடுங்க. அதுக்கு வந்து உங்களுக்கு நிறைய நேரம் இருக்குது. அதோடு சேர்ந்து உங்கள் உடல் நலத்தையும் உங்கள் மன வளத்தையும் வந்து நீங்கள் சிறப்பாக பாதுகாத்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வில் நடக்கும், உங்கள் குடும்பத்தில் நடக்கும் அத்துணை சுப நிகழ்ச்சிகளுக்கும் எங்கள் இந்த துறை சார்ந்த நண்பர்களுக்கு அழைப்பு கொடுங்கள். நாங்கள் அனைவரும் இனிதே வந்திருந்து அந்த நிகழ்வை நன்றாக நடத்தி கொடுப்போம். வாய்ப்பளித்த நண்பருக்கு நன்றி பாராட்டி, அதாவது திடீர் மேகின்னு சொல்லுவாங்க, 2 நிமிஷம் மேகின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நான் அந்த பக்கம் உட்காந்துருக்கும் போது டக்குன்னு யாரையோ கூப்பிடுறாங்க தமிழ் சங்கத்தில் அப்படின்னு சொல்லும்போது ஜான்சி ராணின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் சார் அழைப்பு விடுத்தார். அழைப்பு விடுத்த நண்பருக்கு நன்றி, மேடம் அவர்களுக்கு நன்றி. வந்திருந்து நிகழ்ச்சியை சிறப்பித்த அத்துணை போக்குவரத்து துறை சார்ந்த நண்பர்களுக்கும் நன்றி பாராட்டி, மேடம் அவர்கள் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ வாழ்த்தி மகிழ்கிறோம். நன்றி, வணக்கம்.